வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். TikTokல வந்து ஒரு கனடா பேரனும் பேத்தியும் வந்து கதைக்கிறது.
எங்க கிளம்பியாச்சு தலைவணி வாயோட எங்க?
அம்மம்மா, நாங்களும் இப்ப கனடால இருக்கோம். ஆனா கனடால இல்லை. ஏனென்று சொல்லுங்க பாப்பா. கனடால இப்ப இந்த களவுகள், ஏமாத்து, பொய்யல், புறாடுகள் எல்லாம் கூடி போச்சு. வேலை வாய்ப்பும் இல்லை. இப்ப நான் என்ன யோசிச்சிருக்கிறேன்டா, எங்கட ஊருக்கு போவோம்ண்டு. தேவையில்ல. இப்ப நான் முதல் பஸ்ல போனேன்டா தப்பிடுவேன். இப்ப லேட்டா போச்சுன்னா அங்கேயும் ஒரு தொழில்கள் ஒன்றும் செய்யலாம போயிருக்கும் அம்மம்மா. அதுதான் நான் இப்ப முதல் பஸ்ல கிளம்பலாம்னு யோசிக்கிறேன். நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க அம்மம்மா?
நான் என்ன செய்ய போறேன், நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல. நான் என்னத்தான் யோசிக்கிறேன் இப்ப என்ன செய்வோம்ண்டு.
அம்மம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. இலங்கை அரசாங்கம் சொல்லி போட்டு உங்களுக்கு விசா தர்றேன். நாங்கள் போவோம். அவன் அங்க கையோட விசாவை வச்சிருக்கிறான். நாங்க அந்த விசாவை எடுத்துக்கொண்டு நாங்க ஏதாச்சும் ஒரு தொழிலட்சிகளை செய்வோம். அங்க போய் வாங்க அம்மம்மா.
தமிழாக்கள் தான். அவ என்ன சொல்லி நம்ம சொல்லி சொன்னால், அந்த பேரன் சொல்றாரு, இங்கே கனடாவில் வந்து கொலை, கொள்ளை, ஒழுங்கான வேலை இல்லை, நிறைய நாடு வந்து பெரிய பிரச்சனையில் இருக்கிறது. நான் வந்து பஸ்ஸை பிடிச்சி யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறேன். இப்போ போனால் தான் எப்படியோ யாழ்ப்பாணத்திலேருந்து தப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ தான் இதில் சொல்லியிருப்பார். இது ஒரு சாதாரண பகுதியாக இருந்தால் கூட ஒரு மிகுந்த ஆழ்ந்த விஷயமாக தான் வந்து நாங்கள் அதை பார்த்துக்கொள்ளணும். இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் எல்லாருமே இருந்தோம். யாழ்ப்பாணத்தில் இருக்க யாழ்ப்பாணத்தில் இருந்த நிலவிய போர் சூழல்கள் அதை விட உழைக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான எண்ணம் இருந்தார்கள். தனியாக போர் சூழலை மாத்திரம் பயந்து வர்ற பயந்தாங்கோலிகள் இல்லை எங்களுடைய. உண்மையில உழைக்கணுன்றதுக்காகத்தான் முக்காவாசி பேர் வந்தவர். அதை வெளிநா புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு வந்தார்கள். முக்கியமாக கனடா, அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா வரைக்குமே இருக்கிறார்கள். அப்படி வரைய ஒரு கட்டத்தில் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே ரிவர்ஸில் மாறுது. இப்போ நீங்கள் உடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் 80ல் வந்தாக்கள்லாம் நல்லா அந்த 80ல 90, 90ல 2000 ஆண்டெல்லாம் வந்து பொற்காலம் என்று சொல்லலாம் அந்தந்த நாடுகளுக்கு. அது 2007, 8, 9, 2010 வரை கூட வந்து நல்லா தான் கிட்டத்தட்ட இருந்தாலே சொல்லிக்கொள்ளலாம். எல்லா அநேகமாக இருக்கிற எல்லா நாடுகள் தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகள். அதுக்கு பிறகு தான் வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் வந்து வர வந்தது. இந்த எல்லையற்ற கட்டுக்கள் இல்லாத புலம்பெயர்தலை வந்து எல்லா நாடுகளும் வந்து ஊக்குவிக்க தொடங்கியிருந்தார்கள். அதவே ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக மாறின பிறகு ஒரு மிகப்பெரிய சிக்கல்களை கொண்டு வந்திருக்கிறது. இது யாருக்கு வந்து பெரிய தலடியா இருக்கும்னு சொல்லி சொன்னால், இப்போ புலம்பெயர்றவைக்கு வந்து அது சிக்கலா இருக்காது. காரணம், அவைகளுக்கு வந்து அவ புலம்பெயர் நாடும் அதே மாதிரி தான் இருக்கு. இப்போ உதாரணமா சொன்னா, இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கனடா, இப்போ யாழ்ப்பாணத்துக்கு ஒருத்தர் வந்து கனடாக்கு வந்தாருண்டா, அவரு கனடாக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வித்தியாசம் தெரியும் அதான் இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் 80ல 90ல முன்ன இந்த சரியான காலத்துல வந்தவைக்கு வந்து இது கட்டாயம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனை கொடுக்கும். இது என்னடா இப்படி மாறிட்டு நான் திடீரென அப்படின்ற மாதிரி திடீரென இருண்ட மாதிரி வந்துடும். அப்ப அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த காமெடியில சொன்னது வந்து உண்மையில அவ அந்த நாங்கள் அந்த வீடியோல கீழே நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தா நிறைய கனடிய தமிழர்கள் வந்து அதுக்குள்ள ஸோ போய்க்க சொல்லுவோம் நாங்களும் பாரம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டார்கள். எக்கச்சக்கமான மக்களுக்கு வந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்திலேயே சந்தோஷம் வாழணும்ன்ற அந்த விருப்பம் வந்து அவன் ஆழ்மனதில் இருக்குது. ஆனால் என்ன அங்க போக விடுதில்லைன்னு சொல்லி சொன்னால், இன்னும் இலங்கை வந்து சரியான ஒரு முறையில பயணிக்க வரையில, இல்லை சரியான ஒரு பொறுப்பு கூறலுக்குள்ள இலங்கை அரசாங்கம் இல்லாத நிலைமை தான்.
எங்கண்ட மக்களுக்கு வந்து அந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கிறது. அதே போல இன்னொரு விடயம் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் சூழல்ல இருந்து கொண்டு அவையின் பிள்ளைகள் சரி, அவைய சார்ந்த குடும்பங்கள் எல்லாமே வந்து அந்த சொகுசுக்குள்ள பழகினோடனே இனி எப்படி திடீரென அவையில் அங்கே கொண்டு போறது அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பயமும் வந்து அவைக்கு இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தின் வெப்பநிலை உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே ஒரு கனடாவில் பிறந்து வாழ்ந்த பிள்ளைக்கு வந்து அதை கண்டிருக்காது. அதை கண்டா கூட கனடாவுக்கு வேறு அதுக்குரிய மாற்று உடைய விஷயங்கள் அது எல்லாமே இருக்கு. ஆனால் யாழ்ப்பாணத்தில் போயிட்டு அதை எதிர்கொள்றதுக்குரிய மாற்று விடயங்கள் இருக்குமான்னு கேட்டால் இயற்கையான ரீதியில இருக்கும். இப்போ நீங்கள் பனங்கல்ல குடிச்சோ தயிரை மோரை குடிச்சீங்கன்னு சொன்னாலும் கூழத்தான் இருக்கும். நல்ல செங்கல் வீடை கட்டி போட்டிருந்தீங்கன்னா கூழத்தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் தவிர்த்துடலாம். ஆனால் இதெல்லாம் சரியான முறையில் அவைக்கு அதை ஒத்து வருமான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லிக்கொள்ளணும். இப்போ அப்படி வரைக்க அது அந்த பெற்றோர், இப்போ கனடாவில் இருக்கிற பெற்றோர் வந்து யாழ்ப்பாணம் திரும்பணும்னு யோசிச்சா கூட, தாங்கள் அவைக்கு விரும்பினா கூட அவை அந்த பிள்ளைகள் மற்ற அவையால் வந்து விட்டுட்டு வரையலான்னு சொல்லி சொன்னால் அவை வந்து இழுபட்டு கொண்டு அங்கே தான் இருக்க வேண்டிய நிலைமை வரும். அவைக்கு பிடிச்சும் அதை போக வேண்டிய போகிறதுக்கு பிடிச்சிருந்தா கூட அது வந்து பிடிக்காத ஒரு வாழ்க்கையை கனடாவில் தொடர்ச்சியாக வாழ்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இதுகள் தான் இதுக்குள்ள விஷயம். அதை விட எங்கேயோ எந்த கையில எதுவுமே கொண்டு வராம அப்புறம் பாஸ்போர்ட்டோட வந்து இறங்கினார்கள் தான் முக்கால்வாசி பேர் இங்கே. அப்படி வந்து இறங்கி இன்றைக்கு எவ்வளவு தூரம் வந்து வளர்ந்திருக்கிறார்கள். அதாவது என்ன, ஒரு இன்னொரு அந்நிய நாட்டில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், கடும் குளிராக இருக்கட்டும், மொழி தெரியாமல், எந்த விஷயம் எதுவுமே தெரியாமல், அதாவது ஜீரோன்னு கூட சொல்லிதான் மைனஸ்ன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்து தான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்த எங்கண்ட மக்களுக்கு திருப்பி போயிட்டு தங்களுக்கு தெரிஞ்ச ஊர்ல எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல திருப்பி முன்னுக்கு வாரன்றது, அதாவது என்ன, வெறுங்கையோட போனாலே முன்னுக்கு வரலாம், சிம்பிளா முன்னுக்கு வந்துடக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கிறோம். அப்படி இருந்தும் இதை வர்றதுக்கு, அதாவது இப்போ இதெல்லாமே டிக்டாக்ல ஒரு பகடியா சொன்னா கூட இவரோட ஆழ் மனதில் அந்த விருப்பம் இருக்குன்னு தான் உண்மை. இப்போ அப்படி இருக்கேக்க அதை ஏன் அவர்கள் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதான் வந்து உண்மையில கேள்வி. இப்போ வெக்கேஷனுக்கு வந்துட்டு போகிறது, அல்லது வேற மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு போகிறது, அல்ல இது ஒரு டூரிசம் பிளேஸாக வந்து பார்க்குறது, ஊர் எல்லாமே வந்து சாதாரணம் தான். ஆனால் உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே மேற்குலகம் வந்து விழத் தொடங்கியிருக்கிறது, கவிழ தொடங்கியிருக்கிறது. இது பல பிரச்சனை, அதாவது கண்ணுக்கு தெரியாத பல அரசியல் பிரச்சனைகள், பல்வேறு சமூக பிரச்சனைகள் எல்லாமே வந்து உருவெடுத்து புதுசு புதுசாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில இங்கே இருக்கிறது அல்லது இங்கே தான் இவங்களோட எதிர்கால தலைமுறை வந்து இருக்க போதான்னு கேட்டால் அது ஒரு ஆபத்தாக தான் நமக்கு முடியறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. பல வழிகளில் நீங்கள் சாதாரணமாக நிற்கிற வழிகளை தாண்டி இன்னும் உங்களுக்கு தெரியாத பல வழிகளில் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து நோக்கி இந்த மேற்குலக நாடுகள் போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க இங்கே இருக்கிறது வந்து ஒரு நாளும் 1% கூட நாங்கள் நேரம் சொல்லிக்கொள்கிறோம், 1% கூட வந்து நல்லதுக்கு இல்லை என்றே சொல்லிக்கொள்ளணும். காரணம், நீங்கள் என்று நீங்கள் தனியால் இல்லை, நீங்கள் உங்களோட பிள்ளைகள்னு சொல்லி ஒரு தலைமுறை, ஒரு சந்ததி வரும், அப்புறம் அவைன்ற பிள்ளைகள்னு சொல்லி ஒரு சந்ததி, உங்களோட பேரன் பேத்தின்னு வரப்போது, இப்படி தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இது தொடர்ச்சியாக சரியா இருக்கும் என்று உறுதிப்படுத்த உங்களால் தரையிடும்னு கேட்டால் உங்களால் ஒரு தலைமுறை கூட வந்து சரியா இருக்கும் என்ற உறுதிப்படுத்த உங்களால் உண்மையில தரையில்லாது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஏற்கனவே அவங்க ஏற்கனவே கட்டுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் அதை ஏற்கனவே அக்செப்ட் பண்ணிட்டீங்க, அந்த நிலைமையை ஏற்கனவே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம் ஒழிய மற்றும்படி உண்மையான உள்ளுணர்வோட உண்மையாக சரியா வாழ்ற எவருமே வந்து அதை தர மாட்டார்கள். என்ன சொன்னால் அவைக்கு தெரியும், மிகப்பெரிய சிக்கல்ல தான் போய்க்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போ இப்படி இருக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் என்ன செய்யலாம்னு கேட்டால், தோட்டம் கொத்துங்கோ, வேலையில் செய்யுங்கோ, யாழ்ப்பாணத்தில் என்ன சரி வருமோ அதை செய்து கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் வடமாநிலம்னு சொல்லி இவ்வளோ இடம் இருக்கிறது. இப்போ புலம்பெயர்ந்த மக்கள் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் யாழ்ப்பாணத்தில் இடங்கானான்ற உண்மை. அப்போ என்ன செய்யலாம்? இலங்கைன்ற இன்னொரு பகுதியை நீங்கள் கையகப்படுத்தி அதில் இருந்து கொள்ளலாம். நீங்கள்லாம் இளைஞர்கள் என்றுதான் எல்லாம் சொல்லிக் கொள்ளினோம். இங்கே அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் எல்லாரும் இளைஞர்கள்னு சொல்லிக்க நீங்கள் அதுக்குரிய வழி அதை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏற்கனவே இந்த அரசாங்கம் வந்த நிலையில கூட வந்து பெரிய அளவில் பரப்புரைகள் செய்யப்பட்டிருந்தது. அரசாங்கம் புது அரசாங்கம் வந்துட்டு எல்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்தை தரப்பால் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. நாங்கள் அதை எல்லாத்தையுமே தீவிரமாக விமர்சித்திருந்த நாள் இது இப்படி செய்கிறது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் இப்போ அதை ஆதரவாக வைக்கிறதுக்கு காரணம், இது அவை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் இல்லை. இது நாங்கள் எங்கள்ட மக்கள் தன்னுடைய ஊருக்கு திரும்புகிற சம்பந்தப்பட்டு தான் வருது. அப்போ எங்கட மக்கள் அவைக்கு ஆழமான விருப்பம் இருக்கா, ஆனால் வரையில்லாமல் இருக்க அப்படின்றதும் தான் இங்கே வந்து இப்போ ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதை யார் சரி பண்ணணும்னு சொல்லினா அவையவில் தான் வந்து சரி பண்ண கொள்ளணும். நிலைமையில சரியாக சீர்தூக்கி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மிகப்பெரிய வேகமான ஓட்டத்தில் உங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கிற அப்படின்னால இதெல்லாம் ஆற அமர இருந்து சரியாக யோசிச்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு சரியான முடிவுக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு மிக குறைவாக இருக்கும். அல்லது உங்களை தொடர்ச்சியாக உங்களை ஓட வச்சு கொண்டே இருக்க உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்குரிய வாய்ப்பை குறைச்சி உங்களை தொடர்ந்து அங்கேயே இருக்கிறதுக்குரிய மாதிரி தான் அங்கத்திய நாட்டு கட்டமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் தாண்டி நீங்கள் யோசிக்கிறதுக்குரிய வழியை பாருங்கள். இதில் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னா, ஏற்கனவே அங்கேருந்து இங்கே வர்றதுக்குரிய ஆட்கள் இருக்கினும் ஏற்கனவே சிலர் வந்து கொண்டும் இருக்கிறார்கள். கனடா மட்டுமில்லை, சுவிஸ், லண்டன்லேருந்து கூட வந்து நாடு திரும்பியிருக்கிறார்கள். சின்ன பிள்ளைகளோடையே நாடு திரும்பியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அகதி விண்ணப்பமோ இல்லை வேறு எதுவுமே வந்து நிராகரிக்கப்பட்ட நிலையில இல்லை. அங்கேயே பிஆர் எடுத்து அங்கேயே பிள்ளைகள் பிறந்து குறிப்பிட்ட காலம் படித்தா பிறகு கூட வந்து நிப்பாட்டி திருப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே புதுசாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சரியாக நடந்து கொண்டிருக்கிறதுன்னு நான் சொல்லிக் கொள்ளணும். நீங்கள் உங்களுடைய முடிவை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.